உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கண் திருஷ்டிங்கிறது முதல்ல உண்மை. ஒரு நல்ல வீடு கட்டிட்டான்னா கண் திருஷ்டி வரும், ஒரு நல்ல கார் வாங்கிட்டா கண் திருஷ்டி வரும், நல்ல பைக் வாங்கிட்டா கண் திருஷ்டி வரும், கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டா கண் திருஷ்டி வரும்.
ஆமா. ம்.
வசம்புக்கு பல மகத்துவம் உண்டு. மருத்துவ குணம், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, வீட்டில் வந்து பூச்சிகளை போகிறதெல்லாம் வராது, அதுமாதிரி குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி வராது.
கண்டிப்பா. ம். ம்.
அதுக்கு மயானத்தில் வந்து பூஜை பண்ணிட்டு அந்த மயான சாம்பல்களை அள்ளி பூசிட்டு செப்பு கம்பியால் வந்து நாக்கில் எழுதி விடுவார்.
ஆ. ஓகே. ஆ.
அதான் வாக்குன்னு சொல்றது. அப்போ அவங்களுக்கு பின்னாடி அந்த சக்கம்மா வரும். சக்கம்மா சொல்லக்கூடிய வாக்கு உண்மை. நல்ல காலம் பிறக்க போகுதுன்னா பிறக்க போகுது.
ம். ம்.
உன் வீட்டில் இது நடக்குதுன்னா நடக்க போகுது. கன்னி தெய்வம் நிற்குதுன்னா நிற்கிது. தொடர்ந்து விபத்துகள் நடந்து நிறைய இறந்துருப்பாங்க போல. அப்போ ஆத்மாவுடைய சாம்ராஜ்யமே அங்கே இருக்கு.
ஓகே. ஆ. தொப்பூர்ல.
தொப்பூர் கணவாயில் அங்கே போட்டிருந்த பல்லையங்கள் பறந்தது, அந்த கற்பூரங்கள் பறந்தது, மேலே வந்து அந்த சட்டி மேலே விழுந்தது.
ஆ. ம்.
ஆட்டோரேட்டிவ் முறைன்னு ஒன்று இருக்கு. எதிர்த்த மாதிரி மாந்திரிகர் புண்ணியலோக ஆத்மாவே புண்ணியலோக ஆத்மாவே இன்னும் ஒரு சில மந்திரங்களை சொல்லி அவர் பேரையும் சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
அப்போ இந்த பேனா எழுத ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்கே.
ஆன்மீகம், மாந்திரீகம் அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்கள் பேசினாலும், நம்மளோட அடிப்படை தேவைகள பூர்த்தி செய்யறதுலயும் மாந்திரீகம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயமும் மாந்திரீகத்தோட சேர்ந்தது தான். இப்ப குழந்தைகளுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக திஷ்டி பொட்டு வைப்பாங்க, திஷ்டி கயிறு கட்டுவாங்க, சுத்தி போடுவாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம திஷ்டிக்கு பண்ணாலும், அப்படி இருந்தும் அதை தாண்டி சில குழந்தைகள் வந்து உடலாலோ இல்ல மனதாலோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாதிப்பு. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா மட்டுமே திஷ்டி போயிடும் அப்படிங்கிற விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
குழந்தைங்களுக்கு திருஷ்டி போகிறதுங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைன்னாலே அழகு தான், சரிங்களா?
ம். ம்.
அதுலேயும் அந்த அமுல் பேபி, குண்டு பேபி, அழகு பேபின்னு நம்ம கொஞ்சிறது உண்டு.
ம். கண்டிப்பா.
சில குழந்தைய பார்த்தா நமக்கே ஒரு பல்ல கடிப்போம் அப்படின்னு, அது அந்த கன்னத்தை கிள்ளணும் போல் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அது கண் திருஷ்டிங்கிறது முதல்ல உண்மை.
ம்.
அது குழந்தைங்களுக்கு தான் இல்லை. ஒருத்தன் ஒரு நல்ல வீடு கட்டிட்டான்னா கண் திருஷ்டி வரும், ஒரு நல்ல கார் வாங்கிட்டா கண் திருஷ்டி வரும், நல்ல பைக் வாங்கிட்டா கண் திருஷ்டி வரும், கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டா கண் திருஷ்டி வரும்.
ஆமா. ம். ம்.
இதெல்லாம் கண் திருஷ்டி வரும். குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி போகிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்லணும் அப்படின்னா, வசம்புன்னு ஒரு பொருள் இருக்குது, சரிங்களா?
ஆமா. ம்.
அந்த வசம்பை வந்து பச்சைக்கல்புரம் இருக்கு இல்லைங்களா, அதில் கற்கணும்.
ம். ஓகே.
அந்த முனப்பகுதியை வந்து பச்சைக்கல்புரத்தில் கருக்கி தன்னுடைய தாய்ப்பாலில் இழைச்சி அந்த குழந்தைக்கு மையிடலாம்.
ஆ. ம். ம்.
புருவத்திலேயோ தலையிலையோ கன்னத்திலேயோ இட்டால் அந்த கண் திருஷ்டிலேருந்து அந்த குழந்தைய காவந்து பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கடையில் விற்கிற மைகளை வாங்கி அந்த புருவத்தில் இடுறதோ கன்னத்தில் இடுறதோ அங்கே விற்கிறதோ இங்கே விற்கிறதோ அது அவ்வளவா கண் திருஷ்டி போக்காது. தன்னுடைய தாய்ப்பாலுக்கு மீறின ஒரு சக்தி உலகத்தில் இல்லைன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதில் மாதிரி கலப்படம் இல்லாத ஒரு விஷயம் தாய்ப்பால் மட்டும்தான். தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. அதில் ஒன்று. அந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வசம்பை கையில் கட்டி விடுற பழக்கம் அது எல்லா இதுலேயுமே உண்டு. ஆனால் இவங்களா கடையில் வசம்பு வாங்கி இவங்களா அதை வந்து கட் பண்ணி ஓட்டை போட்டு அந்த நூலில் கோத்து கட்டுறது நல்லது. கடையில் விற்கிறது அது இப்போ நாள் பட்டதாக இருக்கலாம், பழசாக இருக்கலாம், அதில் ஒரு தன்மை போயிருக்கலாம் இல்லைங்களா? இவங்க வாங்கி அதை மோந்து பார்த்தாங்கன்னா நறுமணம் வரும், நல்லா வாசனை வரக்கூடிய ஒரு பொருள். வசம்புக்கு பல மகத்துவம் உண்டு. மருத்துவ குணம், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, வீட்டில் வந்து பூச்சிகளை போக்குவதெல்லாம் வராது, அது மாதிரி குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி வராது. மெயினான ஒரு விஷயம்னா பச்சைக்கல் புறத்தில் வசம்பை கருக்கணும். கருக்கிட்டு தாய்ப்பால்லே அதை நல்லா இழைச்சி அதில் மையிட்டா கண் திருஷ்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓகே. இப்போ பொதுவாக இந்த குடுகுடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம அந்த கிராமப்புறங்கள்லையோ நிறைய நம்ம பார்த்துருப்போம், பார்த்து வளர்ந்துருப்போம். ஒருத்தரோட வீட்டில் அந்த நடு சாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரங்கள்ல தான் வந்து உங்க வீட்டில் நல்ல காலம் பிறக்குது, இல்லை உங்க வீட்டுக்கு வந்து ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லும்போது நம்ம வீட்டில் நடக்கிறத இவங்களுக்கு எப்படி தெரியும், கரெக்டாக சொல்றாங்களே, நம்ம என்ன விஷயம் யோசிச்சோம் இதை கரெக்டாக சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது எப்படி சார் சாத்தியம்? அந்த குடுகுடுப்புக்காரவங்க அது எப்படி கரெக்டா சொல்றாங்க, அது எப்படி கரெக்டா கணிக்கிறாங்க?
இல்லை, இதே சேனலில் வந்து நான் யாருங்கிறதையே நான் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்து ஒரு கம்பளத்து நாய்க்குமாறு, நான் ஒரு சக்கம்மா வம்சாவழியை சேர்ந்தனா அப்படின்னு சொல்லி இது என்னை காணொலி பார்க்குறவங்க தேடி பார்த்தாங்கன்னா அதில் தெரியும். நான் முந்தின காணொலிகளில் நான் பேசியிருக்கேன், நான் இந்த வம்சாவழியை சேர்ந்தனான் தான், நான் அதை பண்ணலை, அப்பா அதை தான் பண்ணினாரு, நான் எனக்கு அதில் விருப்பம் இல்லை, நாய்க்கு நான் பயந்துக்கிட்டு நான் இதில் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. சக்கம்மான்னு ஒரு தேவி இருக்காங்க. சக்கம்மா தான் அது எங்களுடைய குலதெய்வம். சக்கம்மா தான் அந்த குறி சொல்கிறவங்க. இது எங்கள் அப்பா கூட இருந்து நான் பயணம் பண்ணினேன் நான், அதனால நான் சொல்ல வரேன். அந்த அர்த்த சாமம் 2 மணிக்கு 3 மணிக்கு போகிறது உண்டு, மயானத்துக்கு போகிறது உண்டு. அங்கே போயிட்டு அந்த மண்டை ஓடு கையெலும்பு இதை நான் காணொலியிலையும் காமிச்சிருக்கேன். இங்கே நம்ம ஒரு தடவை ஷூட்டு பண்ணும்போது நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். மண்டோடு கையெலும்பு காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். தலைச்சம்புள்ள மண்டோடும்பு கையெலும்பு ஒன்று வச்சுருப்பாங்க, அதை சித்தி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு மயானத்தில் வந்து பூஜை பண்ணிட்டு அந்த மயான சாம்பல்களை அள்ளி பூசிட்டு அந்த சக்கம்மா வாக்கு. இப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பாவோட அப்பா செப்பு கம்பியால் வந்து நாக்கில் எழுதி விடுவார். அதான் வாக்குன்னு சொல்றது. இப்போ எங்கள் அப்பா வந்து எனக்கு நாக்கில் எழுதி விடுவார், அதுதான் வாக்குன்னு சொல்றது. அப்போ அவங்களுக்கு பின்னாடி அந்த சக்கம்மா வரும், அவங்க சொல்றதுதான் அது. இப்போ ஒன்று உதாரணத்துக்கு இந்த தெருவில் இன்னும் ஒரு 30 நாளில் ஒருத்தன் மூட்டை கட்டி வரப்போறான் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகி யாராவது ஒருத்தன் வருவான்.
நடக்கும் அந்த மாதிரி. ஆனால் இப்போ அரிது. இப்போ நீங்கள் குடுகுடுப்பக்காரவங்களை பார்க்கறது வந்து அரிது, ரேர்.
ஆமா, ரொம்ப ரேர் தான்.
இப்போ அதான் விட்டாச்சு பாருங்க. இப்போ எங்கள் அப்பா பண்ணது இப்போ நான் பண்ணல. இப்போ நான் மாந்திரிகரா மாதிரி நீட்டன்ஸாக ஒரு 4-5 அலுவலகம் வச்சுக்கிட்டு இப்போ மாந்திரிகரா இந்த மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அதை பார்க்கல. என் பையன் இப்போ அதை நான் பண்ணுறதையும் பண்ணுவானாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இருக்கு. ஆனால் அந்த சக்கம்மா சொல்லக்கூடிய வாக்கு உண்மை. நல்ல காலம் பிறக்க போகுதுன்னா பிறக்க போகுது. உன் வீட்டில் இது நடக்குதுன்னா நடக்க போகுது. கன்னி தெய்வம் நிற்குதுன்னா நிற்கிது. புரியுதுங்களா உங்களுக்கு? கன்னி தெய்வம் குறை இருக்குன்னா இருக்கு. அது ஒரு 4-5 வார்த்தை தான் சொல்லுவாங்க நைட்டில். அப்புறம் பகலில் காலையில் பொழுது விடிஞ்ச உடனே வசூலுக்கு வருவாங்க. பழைய துணி கொடுக்கறது, கொஞ்சம் போல் அரிசி கொடுக்கறது, 5 10 அது கொடுக்கறது. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா பயமுறுத்திடுவாங்க. இந்த ஆம்பளைங்க வெளிநாட்டில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வீட்டில் பொம்பளைங்க தான் இருக்கும். அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, அப்படி இப்படின்னு சொல்லி 1000 2000 பணத்தை பிடிங்கிறாங்க. அது மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்கும். அதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நம்ம அதை சொல்றதுக்கு இல்லை. ஆனால் குடுகுடுப்பக்காரவங்க சொல்றதில்ல எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. யார் சொல்றாங்கிறத பொறுத்து நம்ம இருக்கு. ஆனால் அவங்க பின்னாடி சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா சக்கம்மா தேவின்னு ஒரு இருக்காங்க. இதுக்கு வந்து யாரை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், அது நம்ம புரியுற மாதிரி சொல்லி முடிச்சோம்னா நல்லா இருக்கும். பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு ஊர், அங்க வீரபாண்டிய கட்டபொம்மன்னு ஒருத்தர் இருந்தார். அவரை யாரும் தெரியாம இருக்கிறதுக்கு இல்லை. அவர் வணங்கின தெய்வம் வந்து சக்கம்மா தேவி. அவர் ஒரு கம்பளத்தை நாய்க்கமார். சரிங்களா? பாஞ்சாலங்குறிச்சி அவர் வணங்கினது வந்து வீரம்மா சக்கம்மா தேவி, வீர சக்கம்மா தேவின்னு ஒரு இது இன்னமும் அந்த கோவில் அங்கே இருக்கு. அவர் குண்டு போட்டது போனது வந்து அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு 5 ரூபா டிக்கெட்டு, அது அரசாங்கம் தான் எடுத்து நடத்துது. அங்கதான் அந்த கோவில் இருக்கு. அவர் வணங்கினது வந்து அந்த இது. அவர் ஒரு கம்பளத்தை நாய்க்கமார் வம்சாவழியை சேர்ந்தவங்க. அங்கே தான் அந்த தேவி இருக்காங்க. அந்த தேவி தான் அந்த குறி சொல்றது. அது சொல்றது உண்மைதான். அந்த தேவியை சித்தி பண்ணி வச்சுக்கணும். சித்தி பண்ணி வச்சுக்கிட்டா கரெக்டாக சொல்லலாம், குறி சொல்லலாம். குறி சொல்றதுக்காகவே உள்ளது. அதை வந்து பெண்களும் பண்ணுவாங்க. ஒரு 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 முழத்துக்கு கருங்காலி குச்சி வச்சிருப்பாங்க. நீங்க பீச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நெல்லுமா இங்க வா, நீங்க நிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க உனக்கு இந்த டக்குன்னு. அவங்க சொன்ன 2 வாரத்துல நீங்க கையை காமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதுங்களா? அதுக்கு பேரு சக்கம்மான்னு பேரு. சக்கம்மா குறி சொல்றதுன்னு பேரு.
ஓகே. சோ அப்ப அந்த குடுகுடுப்புக்காரவங்க சொல்றதும் இந்த குறி சொல்றது எல்லாமே
சக்கம்மா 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 தேவி, சக்கம்மா தேவி, வீர சக்கம்மா தேவி.
ஓகே. இப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களா அந்த மாந்திரிகத்துல இருக்கிறீங்க. இதுல முக்கியமா நம்ம அதிகமா பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அதிகமா பார்க்க. எங்கேயாவது போனா இவங்க வந்து பேய் பிடிச்ச மாதிரி பிஹேவ் பண்றாங்க, பேய் பிடிச்சிருக்கு, வித்தியாசமா நடந்துக்கிறாங்க, ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம். நீங்க சமீபத்துல மீட் பண்ண பேய் ஏதாவது இருக்கா? அது என்ன நடந்தது?
தொப்பூர் கனவா. அப்போ தொப்பூர் கணவாயில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நமக்கு தெரிஞ்ச கிளைண்ட் ஃபேமிலி ஒன்று அந்த வழியாக கிருஷ்ணகிரி எங்கே போகிறாங்க, அங்கே விபத்து நடந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இறந்துட்டாங்க.
ஒரு 2-3 நாள்லயே இறந்துட்டாங்க.
ம்.
ஒரு 2-3 பேர் மட்டும் மீதி.
ம்.
அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆத்மா அங்கே தான் இருக்குது, டெய்லி வந்து வீட்டில் அழுகுது, வாங்க சாமி அதை சாந்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க.
ம். ம்.
அப்போ நான் என்னுடைய குருஜி எனக்கு துணைக்கு ஒரு 2-3 பேர் அங்கே போகிறோம்.
ம். ம்.
போயிட்டு அங்கே போய் நிறைய வேலைகள் பண்ணும் பொழுது அங்கே தொடர்ந்து விபத்துகள் நடந்து நிறைய இறந்துருப்பாங்க போல். அப்போ ஆத்மாவுடைய சாம்ராஜ்யமே அங்கே இருக்குது தொப்பூர் கணவாயில்.
ஓகே. தொப்பூர்ல. ஓகே.
அந்த அந்த இன்னமும் அந்த கண்டுபிடிக்க முடியாமலே இருக்குது, மர்மமாகவே இருக்குது.
ம். கண்டிப்பா.
அப்போ அங்கே படையல் இடையிலெல்லாம் போட்டு எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி சாந்தி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே போட்டிருந்த பல்லையங்கள் பறந்தது, அந்த கற்பூரங்கள் பறந்தது, மேலே வந்து அந்த சட்டி மேலே விழுந்தது, அங்கே போட்டிருந்த சாம்பிராணி எல்லாம் மேலே வந்து விழுந்தது.
ம். ம்.
இதெல்லாம் வந்து இன்னைக்கு நினச்சாலும் எனக்கு திகிலாக இருக்குது. அதை பார்த்து பயந்தது உண்டு.
ஓகே. ஓகே.
அது நடந்தது நைட்டில்.
ம்.
நான் பேய் பிசாசை பார்த்து பயந்தேன் அப்படின்னா தொப்பூர் கனவா. அது இப்போ தான் நடந்துச்சு. அது ஒரு நடந்து ஒரு 6-7 மாதம் கூட இருக்காது.
ஓகே. ஸோ அந்த இடம் உங்களுக்கே ரொம்ப பயமா இருந்தது.
எனக்கு என் குருஜியே பயந்தார்.
ஓகே.
ஆமாம். அப்புறம் அதை சாந்தப்படுத்த முடியலை.
ம்.
அப்புறம் திரும்ப வேறு வேறு மாதிரி பண்ணி அப்புறம் இப்போ ஓரளவுக்கு ராமேஸ்வரம் அங்கங்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் கொண்ட கடலில் கரைக்க சொல்லி இப்போ அதை சாந்தப்படுத்தி பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
ஏன்னா அவருக்கு ஆயுள் காலம் இருந்துச்சு, அது ஒரு துஷ்மரணம்.
ஓகே. இப்போ பொதுவா இந்த இறந்து போன ஆவிகள் நம்மளுடைய முன்னோர்களாகட்டும், இப்போ நம்மளோட தாத்தா பாட்டியே நம்ம கூடவே இருந்தாங்க, அவங்க கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்காங்களே, இறந்தவங்க கிட்ட பேச முடியுறது அப்படிங்கிறது சாத்தியமா? இப்போ நம்ம வந்து இந்த ஓஜா போர்டு அப்படின்னு சொல்லி நம்ம டெக்னாலஜி நிறைய வந்துட்டாலும் இந்தந்த விஷயங்களை பயன்படுத்தி இறந்தவர்கள்ட்ட பேச முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. நிறைய பேர் வந்து ஒருத்தர் என்னுடைய உடம்புல வந்து இறந்தவர்களுடைய ஆவியை வந்து நான் கொண்டு வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இறந்தவர்களுடைய பேசுறது, கனெக்ட் பண்றது அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாக இருக்கு?
இந்த ஓஜா போர்டு உடம்புக்குள்ளே இறங்கி பேசுறது மற்ற விஷயங்கள்ல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை. ஏன்னா நான் அந்த பயிற்சி எடுத்திருக்கேன் கோயம்புத்தூரில். அதுக்கும் ஒரு குருஜி இருக்கார், அவர்கிட்ட நான் பயிற்சி. ஆட்டோ ரேட்டிங் முறைன்னு ஒன்று இருக்குது, முறைன்னு ஒன்று இருக்குது.
ஆட்டோ ரைட்டிங்
ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் சம்மந்தப்பட்டவங்க, உதாரணத்துக்கு உங்கள் தாத்தா இருக்காருன்னு வச்சுங்க, அவர் உங்கள் மேலே ரொம்ப அன்பு பாசமாக இருந்திருக்கணும்.
ம். ம். ம்.
அவர் இறந்து ஒரு 3 வருடம் தான் ஆயிருக்கணும்.
ஓகே.
அதுக்கு மேலெல்லாம் ஆகக்கூடாதான். ஏன் அப்படின்னா அவங்க மறுஜென்மம் எடுத்துருவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 3 வருடத்திற்கு மேல
3 வருடமா 6 வருடமா நமக்கு அதுக்கு தெரியாது.
ம்.
அதுக்கு மேலே மறுஜென்மம் எடுத்துருவாங்களாம். இதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் கீழ்த்தரையில் உட்காந்துக்கணும், தரையில் உட்காரணும்.
ம்.
உட்காந்துட்டு அந்த வெள்ளை கலர் பேப்பர் மேலே பேனாவை பட்டும் படாமலும் பேனாவை நீங்கள் பிடிச்சிக்கணும், கண்ணை மூடிக்கணும், அவங்கள மனசில் நினச்சிக்கணும்.
ம். ஓகே. ம்.
எதிர்த்த மாதிரி மாந்திரிகர் புண்ணியலோக ஆத்மாவே புண்ணியலோக ஆத்மாவே இன்னும் ஒரு சில மந்திரங்களை சொல்லி அவர் பேரையும் சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
அப்போ இந்த பேனா எழுத ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்கே.
ம்.
உங்களுடைய கையை அசைவு இல்லாமலே இந்த பேனா எழுத ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் தான் கண்ணை மூடி இருக்கிறீங்களே, உங்களுக்கு தெரியாது. இந்த மாந்திரிகருக்கு தெரியும் பேனா அசைகிறது. அப்போ இவர் கேட்பார், நீங்கள் யாரு அப்படின்னு.
ம்.
பேர் எழுதும்.
ம்.
புரியுதா? என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அது எழுதும். ஏன் இறந்தீங்க அது எழுதும். யாரை பார்க்க வந்திருக்கிறீங்க, நான் பிரியாவை பார்க்க வந்திருக்கேன், இதெல்லாம் எழுதும். இதுதான் உண்மை. இப்படிதான் நம்ம என்னட்ட ஒரு சில பேர் என் பையன்கிட்ட பேசணும், என் மனைவி கிட்ட பேசணும், என் வீட்டுக்காரர்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க இல்லையா? இப்படிதான் பண்ணியிருக்கோமே தவிர நான் மல்லாந்து படுத்துக்கிறேன் உங்க வீட்டுக்காரன் என் உடம்பு ஏன் அப்படின்னா இந்த உடம்பு வந்து ஒரு ஆத்மா இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணிருக்கு. இன்னும் ஒரு ஆத்மா உள்ள வர முடியாது. புரியுதான்னு உங்களுக்கு? கேப்பு இருக்கா என்ன?
ஓகே. ஆனா இப்ப நிறைய பேர்
அதுல எனக்கு உடன்பாடு இல்லைங்க. எனக்கு அதுல உடன்பாடு அது வந்து அது ஒரு கதிர்வீச்சு மாதிரி உள்ளதானே தவிர மற்றபடி உள்ள உடம்பு புள்ள இறங்கிருச்சு போயிருச்சு வந்துருச்சுங்கிறதுல நான் அதுல ஒத்துக்கவே மாட்டேன். இந்த அதுல அது நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. சாட்டை வச்சு அடிக்கிறது, பெரம்பை வச்சு அடிக்கிறது, நான் நிறைய காணொலியில சொல்லியிருக்கேன். அது தப்பு. ஏங்க இப்ப நான் உங்களை அடிச்சா வலிக்குங்க, பேய் பிடிச்சவங்க அடிச்சா வலிக்கும். அது எப்படி அது ஒத்துக்க முடியும்? பேய் பிடிச்சிருச்சு, அது ஒரு வீச்சு தான், கதிர்வீச்சு மாதிரி உள்ளது, அது ஒரு தாக்கம் தான், அவ்வளவுதானே தவிர மற்றபடி உள்ள போய் இறங்கிருச்சு, ஆடுது பீடுது, அதெல்லாம் அதுல உடன்பாடு இல்லை. ஆட்டோரேட்டிங் முறையில ஆத்மாவை பேச வைக்கலாம். மற்றபடி ஓஜா போடு துள்ளுறது குதிக்கிறது நான் ஒரு எனக்கு அதுல அந்த டெக்னாலஜியை பற்றி எனக்கு அது தெரியாது.
இப்ப நிறைய பேர் வந்து வித்தியாசமா நடந்துக்கிறாங்க. பேய் பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு கேட்டதெல்லாம் பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. எக்ஸாம்பிள் வந்து இந்த குடிக்கிறதாகட்டும் இல்ல சுருட்டு ஆகட்டும்,
அது என்கிட்டே நடந்திருக்கு. +2 படிக்கிற பொண்ணு ஒண்ணு இந்த மாதிரி தான் அது பண்ணுனுச்சு. கூட்டு வந்தாங்க. அப்போ கேட்கும்போது உன் பேர் என்ன? ரமேஷ். என்னென்ன வேணும்? பிராந்தி பாட்டிலு, சிகரெட்டு, சம்சா, அப்புறம் கஞ்சா என்னென்னமோ கேட்டுச்சு. எல்லாம் கிளியர் பண்ணும்போது முடிய விரிச்சு போட்டு அப்படி இப்படி ஆடினுச்சு. அப்புறம் அது படையில இடையிலெல்லாம் போட்டு கிளியர் பண்ணா அந்த பொண்ணு குணமானுச்சு. அது வேற விஷயம். ஆனால் அந்த பொண்ணு உடம்புக்குள்ள ரமேஷ் ஆத்மா இருந்ததுங்கிறத என்னால் நம்ப முடியாது. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அதோடைய தாக்கமா இருக்கலாம், அவ்வளவுதான்.
ஓகே.
மற்றபடி உடம்பு எனக்கு ஏன்னா இந்த உடம்பு ஒரு ஆத்மா இருக்கிற மாதிரி தானே செட் பண்ணியிருக்கு. எப்படி இன்னொரு ஆத்மா போய் உள்ள தங்க முடியும்? அப்படின்னா இந்த ஆத்மா வெளியாயிடுமே.
ஓகே.
புரியுதானே உங்களுக்கு? ஒரு ஆத்மா அது தாக்கம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஆத்மா ஒருத்தருக்கு வந்து ஒரு 70-80 வயசு வரைக்கும் ஆயுள் காலம் இருக்கு. 70 வயசு வச்சு எங்களை ஆயுள் காலம் இருக்கு. 30 வயசுல இறந்து போயிட்டாரு. மீதி இருக்கிற ஆயுள் காலத்தை இங்கே தான் கழிச்சாகணும். உடலுக்கு மட்டும்தான் அழிவே தவிர உயிருக்கு அழிவு இல்லை, ஆத்மாவுக்கு அழிவு இல்லை. அது உலாவிக்கிட்டு தான் இருக்கும். அது வாழ்றதுக்கு ஒரு உடம்பு தேவை. அது பக்கத்துல பக்கத்துல வந்துட்டு போமே தவிர டக்குனால உள்ள பூந்துராது.
ஓகே.
புரியுதுங்களா? உள்ளே எல்லாம் பூராது. அதனுடைய தாக்கம் கதிர்வீச்சு, அவ்வளவுதான். அது பக்கத்துல நின்றுட்டு பேசும்பொழுது அதுவாகவே இவங்க மாறி பேசுவாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்களே தவிர. ஆனால் நீங்கள் சொல்றது விஷயம் மாதிரி இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்கிட்ட வரல, கேள்விப்பட்டிருக்கேன். அவர் கோயம்புத்தூர்ல இருக்காரு, இந்த அம்மா திருச்சியில எங்கேயும் இருக்குது. நைட்டு வந்து இந்த அம்மா கூட ஒருத்தர் தான் வீட்டுக்கார் இருந்துட்டு போனது மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
காலையில ஃபோன் பண்ணி கேட்குது, என்னங்க எப்பங்க வந்தீங்க அப்படின்னு. நான் எங்கம்மா வந்தேன், கோயம்புத்தூர்ல தானம்மா இருக்கேன், நாளைக்கு தானம்மா கிளம்புறேங்கிறாரு அவர்.
ஸோ ஏதோ ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு கூடவே இருந்த மாதிரி.
இல்லைங்க, எல்லாமே நடந்திருக்குங்க, அந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்குங்க. ஒரு ஒரு கணவன் மனைவி இருந்தால் என்ன விஷயம் இருக்குமோ அப்போ எல்லாமே அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
ஆ. ம்.
ஆனால் அதில் வந்து எனக்கு அதில் துளி கூட உடன்பாடு இல்லை.
ம். ம்.
அது நான் அப்புறம் என் குருஜிக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்படிலாம் அது அந்த தாக்கம் இருக்குமா, ஆனால் உடம்புக்குள்ளே போய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் துளி கூட இல்லைன்ட்டார்.
ம்.
அந்த ஏன்னா இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ஆத்மா வந்து இப்போ ஒன்றும் வேணாம், ஒரு வைரஸ் போனாலே நம்ம உடம்பு ஹீட் ஆகிடுது இல்லை, அந்த வைரஸ் அழிக்கிறதுக்கு தான் அது ஹீட் ஆகுறதான், அதுக்கு பேர் தான் காய்ச்சல்.
ஓகே. ம். ஆமா. ம்.
அந்த வைரஸை அழிக்கிறதுக்கு வர்றதுதான் காய்ச்சலாக மாறுது. ஒரு சாதாரண சின்ன கண்ணுக்கு தெரியாத வைரஸுக்கே இந்த உடம்பு ஹீட் ஆகுதுன்னா ஒரு ஆத்மாவுக்கு இந்த உடம்பு என்ன ஆகும்?
ம்.
வெடிச்சு செதறிடாதா? அப்ப அந்த அதோடைய தாக்கம் தான்
ஓகே. அப்ப அந்த ஆவி உள்ள புகுறது, அவங்கள கண்ட்ரோல் பண்றதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
போய் தங்குறது, போறது வர்றது. என்ன அதுல வந்து எனக்கு அப்படி நான் அப்பக்கப்ப எதுவும் டவுட்டுன்னு உடனே என் குருஜிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குவேன் நான்.
ம்.
இப்பயும் நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன், நான் முழுசா எந்த மாந்திரிகராலையும் சொல்ல முடியாது நான் முழுசா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. அவங்கவங்க ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு டெய்லி இவங்க கற்றுக்காத ஒரு கேஸை டெய்லி சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம். ஓகே.
குருநாதருக்கு ஃபோன் பண்ணுற சூழ்நிலை ஏற்படும், புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கும், வித்தியாசமான அணுகுமுறை.
ம். வித்தியாசமான அனுபவங்களும் இருந்தது.
அது அவங்களுக்கு தெரியாமலே பாத்ரூம் போகிற மாதிரியோ ஒரு எச்சி துப்ப போகிற மாதிரியோ போய் குருநாதருக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் வந்திருக்கு, இதை நான் என்ன செய்ய அப்படின்னு.
ஆ. ம். ம்.
அதுக்கு அவர் அங்கேருந்து பதில் சொல்லுவார், இதை இந்தந்த மாதிரி கையாளு, இதை இந்தந்த மாதிரி பண்ணு அப்படின்னு.
ம்.
பல கோடி பிரச்சனை இருக்குங்க மக்கள்கிட்ட, அதை எப்படி தீர்க்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
நம்ம நினைக்கலாம் இதுதான், நீங்கள் ஒரு முடிவுக்கே வர முடியாது.
கண்டிப்பா. ம்.
டெய்லி நீங்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்கணும், டெய்லி குருநாதருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும், டெய்லி பாடம் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், புதுசு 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 புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே. ஓகே. அப்படி இப்படி நீங்க ரீசென்ட்டா இந்த ஒரு பிரச்சனைய என்னால சமாளிக்க முடியல, குருஜிக்கு ஃபோன் பண்ணி தான் நான் கேட்டேன் அப்படின்னு நீங்க சந்திச்ச பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா?
ஒரு 17 வயசு பையன், அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டீங்கன்னாக்க, வீட்டில் யாரும் இல்லாதப்ப அம்மா புடவை, அம்மா ஜாக்கெட்டு, அம்மா பாவாடை இது எல்லாத்தையும் எடுத்து கட்டிக்கிறது, உதட்டில் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறது, பெண்ணாவே மாறிடுறது.
ஆ. ம். ம். ஓகே.
அவ்வளோ அழகாக இருக்கான். அந்த ஃபோட்டோ எடுத்து வேற வச்சுருக்காங்க, அவனுக்கு தெரியாமல.
ஆ. ம்.
என்கிட்ட கொண்டாந்து காமிக்கிறாங்க. அந்த பையனையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க, ஃபோட்டோவையும் காமிக்கிறாங்க, பையனையும்.
ம்.
என்னால் நம்பவே முடியல.
ஓகே. இந்த
பெண்ணு பார்த்தா பெண்ணு ஆசைப்படணும், அந்த அளவுக்கு அழகாக தன்னை அலங்காரப்படுத்தியிருக்கான்.
ம்.
இவனை வந்து அந்த ஹார்மோன் மாற்றத்திலிருந்து, அந்த திருநங்கை மாற்றத்திலிருந்து இவனை மறுபடியும் ஆணா மாற்றணும்.
ம்.
என்ன பூஜை பண்றது?
ஆ.
எனக்கு அதை பத்தி துளி கூட தெரியாது. நான் என்ன பூஜை பண்றதுன்னே எனக்கு தெரியல.
ஓகே.
ஆனா அந்த அம்மா ஓன்னு அழுவுது. எனக்கு ஒரே ஒரு பையன், என் ஊர் உலகமே என்னை காரி துப்பிடும், என் சொந்த பந்தத்துக்கிட்ட முன்னாடி நான் நிற்க முடியாது, சொத்து சுகமெல்லாம் எங்களுக்கு அவ்வளவு இருக்கு.
ம். ம்.
திடீர்னு பாருங்க இவன் இந்த மாதிரி பண்றான். ஆனா நாங்களும் இருக்கும்போது பண்றதில்லை, நாங்கள் எல்லாரும் அவனுக்கு தெரியாத மாதிரி அங்கிட்டு போற இங்கிட்டு போற மாதிரி ஒளிஞ்சிக்கிறது.
ம். ஓகே. ஆ.
திடீர்னு தன்னை அலங்காரப்படுத்திக்கிட்டு பெண் குரல்லையே பேசுறது, பாடுறது, உட்காந்து அவனுக்கு ஹார்மோன் மாற்றம் ஏற்பட்டு போச்சு, திருநங்கையா மாறுறதுக்கு ரெடி ஆயிட்டான்.
ம்.
அப்போ என் குருநாதருக்கு நான் ஃபோன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பண்ணுறேன், ஐயா இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்குன்னா என்ன செய்ய அப்படின்னு. அர்த்தநாத ஈஸ்வரர் பூஜை பண்ணுனா மட்டும்தான் அவனை குணப்படுத்த முடியுங்கிறார்.
ஓகே.
ஆணும் அல்லாதது பெண்ணும் அல்லாதது அர்த்தநாத ஈஸ்வரர் பூஜை. அர்த்தநாத ஈஸ்வரர் பூஜைன்னா நான் என்னன்னு கேட்குறேன்.
ம்.
11 திருநங்கைகளை வர வச்சு அந்த பையனை சுற்றி கும்மி அடித்து அவன் வயசுக்கு வந்தது மாதிரி சடங்கு பண்ணி அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் துணிமணி எடுத்து கொடுத்து அப்படி பண்ணுனால் அதுல இருந்து அவன் விடுபடுவான் அப்படின்னு அந்த பூஜையை பண்ணி அவனை மாற்றணும்.
ம். ம். இப்போ இந்த முன்னோர்கள்ட்ட பேசுறதுக்கு வந்து இந்த மாந்திரிகர்களுடைய உதவி தேவை, ஆட்டோ ரைட்டிங் முறை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னால மாந்திரிகர்கிட்ட போய் செலவு பண்ணி இது விஷயம் நான் கேட்க முடியாது. முன்னோர்கள்ட்ட நான் டைரக்டா பேசணும்னு நினைக்கிறேன். வீட்ல இருந்தே என்னால ஈஸியா என்னோட முன்னோர்கள்ட்ட பேச முடியுமா? அதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கு அப்படின்னா சாத்தியமா?
என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அட்சய பாத்திரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா பார்த்ததில்ல.
ஏங்க பெரிய பெரிய ஸ்டோர்ல எல்லாம் போகும்பொழுதோ இல்லை பெரிய கடைகளுக்கு போகும்பொழுதோ ஒரு அட்சய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது மேலே பூவெல்லாம் வச்சுருப்பாங்கங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ம்.
அப்படியே அது அது அட்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க சில பேர்.
ஆமா ஆமா.
அது என்ன, அதுக்கு பல பேர் இருக்குது, ஆனால் பேர் அட்சய பாத்திரம் தான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து அது பித்தாளையில் இருக்கிறது நல்லது.
ஓகே.
இட்லி பூன்னு சொல்லி அழகு செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த குட்டி குட்டி பூவாக பூத்துருக்கும் இல்லைங்களா?
ஆமா, குட்டி குட்டி பூவா இருக்கும்.
அதில் ஒரு 9 வகையான பூ பிச்சுக்கங்க.
ஓகே.
9 பூ, 9 நவகிரக பூ, 9 பூ பிச்சுக்கங்க. நீங்கள் நடு மையத்தில் உட்காந்துக்கங்க, அமைதியாக இருக்கணும்.
ம்.
உங்களை சுற்றி யாரும் இருக்கக்கூடாது.
ஓகே.
உங்களை சொல்லக்கூடாது, பேசணும்னு நினைக்கிறவங்க அவங்க தன்னுடைய பையன்கிட்டயோ தன்னுடைய கணவர்கிட்டயோ தன்னுடைய சொந்த பந்தத்துக்கிட்டயோ யார்கிட்டயாவது பேசணும்னு நினச்சாங்கன்னா அந்த அச்சய பாத்திரம் தழும்ப தழும்ப தண்ணி ஊற்றிடணும்.
ம். ம்.
ஊற்றிட்டு முதல்ல ஒரு பூ போடணும்.
ம்.
போட்டுட்டு அவங்கள வா வான்னு கூப்பிடணும்.
ஓகே.
ஆத்மார்த்தமாக மனசார கூப்பிடணும்.
ம்.
அப்போ இந்த பூ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஆட ஆரம்பிக்கும்.
ஓகே.
அவங்க வந்துட்டாங்கன்னா இந்த பூ ஆட ஆரம்பிக்கும்.
ம்.
பூ ஆட ஆரம்பிச்சுன்னா வளையம் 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 வளையமாக அந்த தண்ணியில் ஏற்படும்.
ம்.
ரெண்டாவது பூ போடணும், அதிகமான ஆட்டம் இருக்கும்.
ஓகே. ம்.
மூணாவது பூ போடணும், அதிகமான ஆட்டம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கே தன்னை அறியாமலே இவங்களுக்கு அழுக ஆரம்பிக்கும்.
ஓகே.
இவங்களுக்கு அழுக வர ஆரம்பிக்கும். அப்போ பக்கத்தில் இருக்கிற கண்ணாடியிலையோ இல்லை வேற ஏதேனும் பொருள்களில் பார்த்தா அவங்க உருவம் தெரிய வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஆனால் ரொம்ப அன்பு பாசமாக இருந்திருக்கணும், ஆத்மார்த்தமாக கூப்பிடணும்.
ம்.
அவங்க உயிரோடு இருக்கும்பொழுது இவங்கனால அவங்க கடுகளவும் கஷ்டப்பட்டிருக்க கூடாது.
ம்.
அப்படி இருந்தால் இவங்க கூப்பிட்டா அந்த ஆத்மா வரும்.
ஓகே. டைரக்டா பேசவும் முடியுமா அது மூலியமா?
அது சாத்தியமா என்னன்னு தெரியல, பார்க்க முடியும்.
ஆனா பார்க்க முடியும். ஓகே.
சில பேர் என்கிட்ட வந்து அவங்க பேரை சொல்கிறதுல தப்பு இல்லை, நான் அவங்க அனுமதியோட தான் சொல்கிறேன்.
ம்.
ரியானான்னு சொல்லி அவங்க ஒரு சீரியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க அப்பா இறந்துட்டாங்களாம்.
ம்.
அவங்க என் கூட இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் கழித்து மாடிப்படியில் உட்காந்து பேசினாராம்.
ஓகே. ஆ.
சொல்லியிருக்காங்க, வலைத்தளத்தில் காணொலியில் இருக்கு.
ம்.
நான் கட்டுக்கதையை அள்ளி விடலை, அவங்க என்னட்ட சொன்னாங்க.
ம்.
அவங்க அப்பா இறந்த ஒரு வாரம் கழிச்சு மாடிப்படியில் இவங்க ஏறி மேலே போயிருக்காங்க, படிக்கட்டில் உட்காந்துருந்தாராம், நல்லா தெரிஞ்சிச்சான்.
ஓகே.
பேசினாருன்னு சொன்னாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா, பயப்படாத, நான் இறந்துட்டேன்னு, நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லி பேசினாங்க.
ம்.
என் காதில் கேட்டுச்சுன்னு இந்த உங்களை மாதிரி ஒரு இன்டர்வியூவில் என்கிட்ட சொன்னாங்க.
ஓகே. சோ இந்த மாதிரியான அனுபவம் உண்மையாவே நடக்கும்.
அவங்களுக்கு நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஓகே. Okay sir. Sir, நிறைய இந்த மாந்திரிக ரீதியா நிறைய பிரச்சனைகள், நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் தொடர்ந்து நமக்காக, நம்மளுடைய நேயர்களுக்காக பல்வேறு தகவல்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.